அந்த பாப்பா என்ன கேக்குறாங்கன்னா, பேய் பிசாசெல்லாம் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி. நல்ல கேள்வி, அழகான கேள்வி. யாரும் உன்ட்ட பேய் இருக்குன்னு சொன்னாங்களா? யார் சொன்னா? சொல்றாங்களா? சரி. பயமுறுத்துனாங்களா? பயம்லாம் முறுத்தல. சரி. பேய் பிசாசு இருக்கான்னா ஒரு வரியில சொல்றதா இருந்தா இல்ல. பேய் பிசாசு அப்படின்னா உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. ஏன் இந்த பேய் பிசாசுன்னு எப்படி பயமுறுத்துறாங்க அப்படின்னா, இறந்து போனவங்களை வச்சு பயமுறுத்துவாங்க. தற்கொலை பண்ணி இறந்து போறாங்கல்ல, ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க, தற்கொலை இறந்துட்டாங்க, இடிபாடுல இறந்துட்டாங்க, அதுல மௌத்தாயிட்டாங்க. இந்த மௌத்தெல்லாம் நிராசையான மௌத்து. இதெல்லாம் நல்ல மௌத்து இல்ல, இதெல்லாம் வந்து துர்மரணங்கள். இந்த மரணம் அல்லாஹ்விடத்துல போவாது, உலகத்திலே சுத்திக்கிட்டு இருக்கும், பாலடைஞ்ச பங்களால உட்கார்ந்து இருக்கும், இரவு நேரத்துல உங்கள்கிட்ட வரும், ஆல மரத்துல தொங்கும், வேப்ப மரத்துல தொங்கும், இப்படி எல்லாம் கதை கட்டி விட்டு நம்ம சமுதாயத்தை பயமுறுத்தி வச்சிருக்கான். இத சொல்றவன் யாருமே பேயை பார்த்ததும் கிடையாது, பேய் பத்தி அவனுக்கு எந்த அறிவும் கிடையாது. அல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டான், எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரே வார்த்தையை சொல்லிட்டா, உங்களிடத்திலே உயிர் பறிக்கப்பட்டா அந்த உயிருக்கும் இந்த உலகத்திற்கு மத்தியில ஒரு ஃபர்ஸக்கை வைத்திருக்கிறேன், திரையை வைத்திருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். மௌத்தா போயிட்டான்னு வச்சுக்கங்க, நீங்க அதுதான் குரானை தமிழாக்கம் படிங்கன்னு நான் சொன்னேன். அல்லாஹ் குரான்ல சொல்றான், இந்த வார்த்தையை படிச்ச பிறகு உங்கள்கிட்ட எவனா பேய் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஏய், அல்லாஹ் சொல்றான் மௌத்தா போனவங்களுக்கும் இந்த உலகத்து மத்தியில திரை இருக்குன்றா, அவங்க வர மாட்டாங்கன்றா, அவங்க வர முடியாதுன்றா, நீ இன்னமும் செத்து போனவங்களா சுத்துவன்ற, எப்படியா முடியும்? யாராவது ஒரு ஆளை கூட்டு வந்து காட்டு பார்ப்போம். இவன் சொல்றவங்களா எப்ப சொல்லுவான்? நைட்டு 12 மணிக்கு பார்த்தேன், 2 மணிக்கு பார்த்தேன், அங்க அப்படியே மரத்துல வெள்ளையா தொங்கிட்டு இருந்துச்சு, வெங்கையா சுத்துச்சு, கருப்பா தொங்குச்சு அப்படின்னுவான். ஏன் அப்படி சொல்றான்? நைட்டு 12 மணிக்கு எவனாவது முடிச்சுக்கிட்டு போய் பார்க்க போறானா? சொன்ன உடனே பயந்துருப்பான். அவன் சொல்றதே இவன் வந்து மூத்திரம் போயிருப்பான். அவன் எங்க இருந்து போய் அங்க 12 1 மணிக்கு பாக்குறது? அவனே பார்க்க மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு 12 மணிக்கு வரும், 1 மணிக்கு வரும், நட்ட நடு ராத்திரில வரும், கருப்பா அப்படியே துணி வச்சிருக்கோம், வெள்ளை துணி போத்திட்டு வரும். அதுக்கு வேற எந்த துணியும் கிடைக்கலையா? வெள்ளை துணி கருப்பு துணி போனா கருப்பு துணி, இல்லைன்னா வெள்ளை துணி. இதெல்லாம் நம்புறதுக்கு என்ன செய்வாங்க? சால மரத்துல வேப்ப அந்த மாதிரி மரத்துல வெள்ளை துணி ஒண்ணு கட்டி விட்டுருவாங்க. நைட்ல இருட்டாட்டு இருக்கும். இன்னைக்கெல்லாம் லைட் வந்துருச்சு, வெளிச்சம் வந்துருச்சு, எல்லாமே இன்னைக்கு இருக்கு, போன் லைட் அது இதுன்னு நிறைய நவீனம் வந்துருச்சு. ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி போங்களேன், 20 வருஷத்துக்கு முன்னாடி நவீனம் இப்ப விட கொஞ்சம் குறைவு தான். அப்போ அவங்களாம் அதை நம்புவாங்க. அப்படி கொல்லப்புறத்துல நைட்ல போக மாட்டாங்க, பயப்படுவாங்க. ஐயோ நைட்ல போனா அது இருக்குன்றா, இது இருக்குன்றா, ரத்த காட்டேரி, ரத்த காட்டேரின்றா, அந்த காட்டேரின்றா, பேரே கொடூரமா இருக்குது, அதெல்லாம் போன வேலைக்கு ஆகாதுன்ட்டு போக மாட்டான். இதெல்லாம் பொய்யான போலியா சொல்ற வார்த்தை.
பேயே கிடையாது உலகத்துல. யார் பேய்? நம்ம தான் பேய். பேய் பிசாசு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இறந்தவங்களுக்கும் இந்த உலகத்துக்கு மத்தியில் அல்லாஹ் சொல்லிவிட்டா திரை இருக்கு, அவங்க வர முடியாது. எங்க இருப்பாங்க? கபர் வாழ்க்கையில இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்றாங்க, தீயவனா இருந்தா கெட்டவனா இருந்தா அவன் அல்லாஹ்வுடைய அதாபை கபரிலே அனுபவித்துக் கொண்டிருப்பான், நரகத்துடைய வேதனையை அவன் அனுபவித்துக் கொண்டிருப்பான். யாரு? கெட்ட மனிதர்கள். உலகத்தில் அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள், இறை வேதத்தை புறக்கணித்தவர்கள், மார்க்கத்தை விட்டு வெளியே போனவர்கள், அவர்களுக்கு வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கும். நல்ல மனுஷனா இருந்தா என்ன செய்வாங்க? புது மாப்பிள்ளை மாதிரி அல்லான்னு தூங்கிட்டு இருப்பார், வேற எதுவும் செய்ய மாட்டார். அப்ப ரெண்டு பேருக்குள்ள வேலை என்ன? கெட்டவனா இருந்தா தண்டனை, நல்லவனா இருந்தா தூக்கம். அப்ப எப்படி இந்த உலகத்துக்கு வருவாங்க? வேலையே இல்லையே. அது எல்லாம் மக்கள்கிட்ட பேய் படத்தை காட்டி, பேய் படத்தை காட்டுவான்ல, ஐயோ பேய் இந்த வீட்டுல இருக்குது, இத்தனை நம்பர் வீட்டுல இருக்குது, அது பேய் படத்துக்கு ஃபேமஸ் 13 நம்பர் வீடா, அதெல்லாம் போட்டு காட்டி அந்த 13 நம்பர் வீட்டுல அது இருக்குது இது இருக்குது, இந்த மாதிரி படங்களை எல்லாம் காட்டி மக்களை நம்பி வச்சு, அது இன்னைக்கு இன்னும் நவீன நவீனமா பேய் எடுக்கிறான். இன்னைக்குள்ள காலத்துல பேய் படமே ஒரு த்ரில்லிங் ட்ரெய்லர் அப்படின்னு போடுவான், பேய் எல்லாம் விதவிதமா காட்டுவான். அது எல்லாம் போலி. பேய் படத்தை எடுக்கிறோம் யாருங்க? மனுஷன் தானே. அந்த பேய் வந்து அந்த மனுஷன் எதையா பண்ணுச்சா? அதுவே நடிப்புன்னு தெரியலையா? கேமரா வச்சு இருட்டுக்குள்ள வச்சு லைட்டை வச்சு நமக்கு மட்டும் இருட்டா காட்டுவான், அவனுக்கு வெளிச்சமா இருக்கும். எல்லாம் ஏமாத்து பேய் படம் கிட்ட பார்த்து நம்பிட போறிய இந்த பிள்ளைகள்லாம் என்னது எல்லாம் அப்படியே பட்ட பகல்ல இருட்டு மாதிரி காட்டி லைட் அடிச்சு இருட்டுல போய் படம் எடுத்து ஏமாத்துற வேலை. யாரு இது நம்பினா நம்முடைய ஈமானுக்கு பாதிப்பு. ஒரு மூமினுடைய ஈமான் இறந்த மனுஷன் இந்த உலகத்துல சுத்துறாங்கன்னு ஆயிடும். ஆனா உண்மையான இறை நம்பிக்கையால எப்படி நம்பணும் தெரியுமா? நல்ல மரணம் ஒரு பக்கம், அல்லாஹ்வுடைய நாட்டம், அது யாரு நல்ல மரணம் கெட்ட மரணம் மறுமையில தான் தெரியும். இடிபாடுகளை இறந்து போறாங்கல்ல, விபத்துல இறந்து போறாங்கல்ல, தண்ணியில மூங்கி இறந்து போறாங்கல்ல, வயிற்றுவலியில இறந்து போறாங்கல்ல, பிரேக்ல இறந்து போறாங்கல்ல, இந்த 4 5 ரசூல்லா லிஸ்ட் போட்டு இவங்களை யாருன்னு சொன்னாங்க தெரியுமா? யாருன்னு சொன்னாங்க? மாஷா அல்லாஹ், ஷஹீதுகள் சொன்னார்கள். அவங்க யாரு? அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிர் தியாகம் செய்த தியாகிகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, போர்க்களத்துல போய் இறந்தா மட்டும்தான் ஷஹீதாவுது அந்தஸ்து கிடைக்குது, என் நம்ம சமுதாயத்துல தியாகிகள் ரொம்ப கம்மியா இருப்பாங்க போல அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது, என் சமுதாயத்திலே அல்லாஹ் தியாகிகளை அதிகரித்திருக்கிறான். யார் தியாகி? இடிபாட்டுல மௌத்தா போறவங்க, தண்ணியில முங்கி இறந்து போறவங்க, விபத்துகள்ல இறந்து போறவங்க, பிளேக் நோயில இந்த மாதிரி கொரோனா கரானா அந்த மாதிரி ஒரே பிளேக் நோய் மாதிரி பரவுது இல்ல, அந்த மாதிரி நோய்களை இறந்து போறவங்க, இவர்களெல்லாம் ஷஹீதுகள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, சிந்திச்சு பாருங்க. அப்ப இது துர்மரணம் இல்ல. அல்லாஹ் நாடினால் ஈமானோடு இருந்தால் அது நல்ல மரணங்களாக மாறுவதற்கு வாய்ப்புண்டு என்பதை புரிந்து, பேய் பிசாசு இந்த மாதிரி இருக்கிற எல்லாமே ஃப்ராடு, பித்தலாட்டம், ஏமாத்து, இது எதையும் நம்பிராதீங்க. அது ஈமானுக்கு எதிரானது என்பது புரிஞ்சுங்க. புரிஞ்சாமா? பேய் நம்பி இனிமே யாராவது பேய்னா டேய் என்னை கூட்டு போய் காட்டுன்னு சொல்லு, சரியா? நீ காட்டினாதான் நம்புவேன். பேயின்னு சொல்லி ஏமாத்தாத. எத்தனை மணிக்கு வருதுன்னு சொல்லி எங்க ஜமாத்துல சொல்லியிருக்காங்க, எங்க அஜர் சொல்லியிருக்கிறாரு, எங்க ஆளுங்க சொல்லியிருக்காங்க, வரேன்னு இருக்காங்க. ஒரு டீமோட நாங்க வரோம் அந்த பேயை பாக்குறது, சரியா? இன்ஷா அல்லாஹ்.